உன் வாழ்க்கையில் முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைத்திருக்கும் நேரம் இது. உன் வாழ்வில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். நீ நம்பினால் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். வேல் உனக்காக தயாராக இருக்கின்றது. நீ எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய மனம் இந்த அளவிற்கு ஒரு சில விஷயங்களில் வலிகளை சந்தித்திருக்கின்றது என்றால் அந்த வலிக்கு காரணமான விஷயங்கள் என்னுடைய ஆணையின்படிதான் நடந்து முடிந்தது. எதற்காக இப்படி நடந்து முடிந்தது என்று யோசித்து கொண்டிருப்பதை விட நடந்தது முருகனின் அருளால் நடந்திருப்பதால் நிச்சயம் நன்மைதான் பயக்கும் என்ற நம்பிக்கை இருந்தால் உன் கண்ணீர் எல்லாம் புன்னகையாக மாறும் தகுதியை பெற்றுவிடும். முருகன் உன்னை வணங்கியும் ஏன் இந்த வாழ்வில் இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கின்றது என்று கேட்கின்றாய் அல்லவா? வெற்றிக்கு உன்னை அழைத்து செல்லதான் இந்த கஷ்டங்களை நீ இப்பொழுது சந்தித்து கொண்டிருக்கின்றாய். வெற்றி பாதையில் இன்று நீ நுழைந்து விட்டதால் கஷ்டங்கள் அனைத்தும் இன்றோடு முடித்தும் விட்டது. உன் உள்ளத்தில் நான் இருந்து உன்னால் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். இந்த பிரச்சனைக்கான தீர்வை உன்னால் கொண்டு வர முடியும் என்கின்ற அந்த சக்தியை உனக்குள் இருந்து உருவெடுக்க செய்கின்றேன். என் மீதான பக்தி உனக்கு உறுதியான மேடை. இன்று என்பது உன் கரத்தில் இருக்கின்றது, நாளை என்பது அது வெற்றியாக மாறும். என்னுடைய பரிபூர்ண அருள் இன்று உனக்கு கிடைத்திருப்பதால் மனதில் பயம் வந்தால் வேலை நினை, அந்த வேலானது உன் பயத்தை போக்கிவிடும். தோல்வி உன் வாழ்க்கையில் அதிகம் பேசினால் முயற்சிதான் அதற்கு பதிலாக இருக்க வேண்டும். இன்று நீ உன்னை நம்புகின்றாயா, என்னை நம்புகின்றாயா? இரண்டையும் சேர்த்து நம்பினால் உன் வாழ்க்கையில் தடை என்பதே நிச்சயம் இருக்காது. முடியவில்லையே என்று நீ நினைத்து கைவிட்ட விஷயங்களை எல்லாம் உன்னால் முடிக்க முடியும் என்று உன்னை நம்பி நான் சில பொறுப்புகளை கொடுத்து வெற்றியை நீ பெற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பேன். வெற்றியின் அடையாளங்கள் பல இனி சின்னமாக உன்னை சுற்றி தெரிந்து கொண்டே இருக்கும். நம்பாதவரிடமிருந்து கூட பேருதவி உன்னை தேடி வரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து கூட நல்ல தகவல் உனக்கு கிடைத்தே தீரும். நீ செய்த முயற்சி சிறியது என்றாலும் கூட மாபெரும் வெற்றி அதிலிருந்து உனக்கு பரிசாக கிடைக்கும். நீ வேண்டியது கனவாக போய்விடுமோ என்று நினைத்தாய், ஆனால் இப்பொழுது நிஜமாக அது உன்னை வந்து சேரப்போகின்றது. என் கையில் இருக்கும் வேல் உன்னை காத்திருக்கின்றது. என்னுடைய வேல் எப்பொழுதும் உன் உள்ளத்திற்கு நம்பிக்கையும் சேர்த்தே கொடுத்திருக்கின்றது.
உன்னுடைய பக்கம் எப்பொழுதும் நான் இருக்கின்றேன் என்பதை இந்த வேல் உறுதிப்பட ஒவ்வொரு கணமும் சொல்லும். வெற்றி என்பது ஒளி. முருகனின் கரத்தில் இருக்கக்கூடிய வேல் என்பது வெற்றிக்கான ஒரு அடிப்படை. அந்த வெற்றி உன்னை வந்து சேர்ந்து உன்னை இனி எப்பொழுதுமே மகிழ்விக்கும். உன்னை வெறுத்தவர்கள் எல்லாம் பூரிப்போடு உன்னை சந்தோஷமாக இனி பார்ப்பார்கள். மறைந்திருந்த ஒளி பிரகாசமாக இனி உன் வாழ்க்கையை வெளிச்சத்திற்கு மாற்றிவிடும். உன் வாழ்க்கை கற்றுத்தந்த பாடங்களை மரியாதையோடு நீ ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய். அது உன்னுடைய வாழ்விற்கு தேவையான விசுவாசமாக மாறி இப்பொழுது வெற்றிக்கான சிகரத்தை நீ அடைய உன்னை தயார்படுத்தி விட்டது. நல்ல வாக்கோடு இன்றைய தினம் நான் உன்னை சந்தித்ததன் மிக முக்கியமான காரணம் நீ என்னை அழைத்தது. முருகா என்று அழைத்தாய். அந்த கூக்குரலுக்கு நான் உன்னோடு இப்பொழுது சேர்ந்தே விட்டேன். உன் இதயத்தோடு ஒன்றி விட்டேன். உன் வாழ்வோடு ஒன்றி விட்டேன். இனி உன்னையும் என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது. நன்மைகள் பல உன்னை வந்து சேரும். நல்லது நடக்கும்.